எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, தை முதல் நாள் நம்ம வீட்டு சமையல் அறையில் பொங்கல் வைப்பதற்கு முன்னாடி நம்ம வீட்டில் அன்னபூர்ணி தாயாரினுடைய படமோ விக்கிரகமோ இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் சமையல் அறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அரிசி பாத்திரத்தில் எந்த ஒரு முடிச்சை தயார் செய்து வைக்கும் பொழுது அள்ள அள்ள குறையாத செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம ஞாபகத்தில் வரக்கூடியது தித்திப்பான பொங்கல். அப்படி அந்த தித்திப்பான பொங்கல் எப்படி நம்மளுடைய நாக்கில் பட்டதுமே ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருதோ, அப்படி அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகி வருடம் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷம், தித்திப்பு அனைத்துமே நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தை முதல் நாள் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே செய்து தொடங்குவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்தில் வீட்டு சமையலறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய மங்கள பொருட்கள் அனைத்துமே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இல்லைங்களா? அப்படி அந்த சமையல் அறையில் ஒரு சில காரியங்கள் அனைத்துமே செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சூரிய பொங்கல் வைத்தாலும் சரி, இல்லை நீங்கள் சமையல் அறையில் பொங்கல் வைத்தாலும் சரி, வைத்து நீங்கள் படையலிட்டு வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த நாள் எப்படி நமக்கு சந்தோஷத்தை தேடி தருதோ அந்த சந்தோஷம் நம்மளுடைய வருடம் முழுவதுமே நிறைந்திருப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அப்படி என்ன காரியங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டு சமையலறையில் நிறைய பேர் வைத்திருக்கக்கூடிய ஒரு திருவுருவப்படம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்னபூர்ணி தாயாருடைய திருவுருவப்படம். அப்படி நீங்கள் அன்னபூர்ணி தாயாருடைய படமோ விக்கிரகமோ எது வைத்திருந்தாலும் சரி, அந்த விக்கிரகத்திற்கோ படத்திற்கோ முன்பாக ஒரு சில காரியங்கள் அனைத்துமே செய்யணும். ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய விதத்தில் நமக்கு தை முதல் நாள் தொடங்கி வருடம் முழுவதுமே அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகாலை நேரத்தில், தை முதல் நாள் அதிகாலை நேரத்தில் எந்த மாதிரியான செயல்கள் அனைத்துமே செய்யணுங்கிறதுக்கு உண்டான விளக்கப்பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவினுடைய லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் சமையலறையில் ஒரு சில காரியங்கள் அனைத்தையுமே அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியை கருதப்படக்கூடிய பெண் கடைபிடிப்பது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து எப்படி நம்ம பூஜை அறையில் சுவாமி படங்கள் அனைத்தையுமே சுத்தப்படுத்துவோமோ அதே மாதிரி தான் சமையலறையும் சுத்தப்படுத்தி சமையலறையில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருக்கும் நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக ஐந்து முக்கியமான பொருட்கள் வைக்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூஜைக்குண்டான தட்டோ இல்லை சமையலில் நீங்கள் எச்சல் படாத தட்டுக்கள் அப்படின்னு சொல்லி ஏதாவது வைத்திருந்தா அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, நம்ம கைப்பட தொட்டு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்து அந்த தட்டுக்கு மேலே வைக்கணும். இது முதல் பொருள். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெல்லம். அந்த வெல்லம் புதுசாக மட்டும்தான் இருக்கணும். சொல்லக்கூடிய பொருள் எல்லாமே புதுசாக தான் இருக்கணும். பச்சரிசி நிறைய பேர் வந்து நிறைய ஸ்டாக் மாதிரி வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துவாங்க. அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் புதுசாக மட்டும்தான் இருக்கணும். ஒரு கட்டி வெல்லத்தை எடுத்து கண்டிப்பாக அந்த பச்சரிசி பக்கத்தில் வைங்க. இது கூடவே பருப்பு வகைகளில் பாசி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வைங்க. இது கூட ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கும் பிடித்தமான பொருள். அப்படி அந்த ஏலக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க.
மஞ்சள் கிழங்கு வாங்குவோம் பார்த்தீங்களா, சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பொங்கல் பானையை சுற்றி வச்சு அந்த பொங்கல் பானையில் தான் நம்ம பொங்கல் வைப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா. அந்த மஞ்சள் கொத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
இந்த செய்யணும்.
பொருட்களை நீங்கள் வைப்பதோடு சேர்த்து உங்களுக்கு முடியும்னாக்கா பச்சை கற்பூரம் வைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பொங்கலில் வந்து பச்சை கற்பூரம் சேர்க்கக்கூடிய வழக்கம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க பச்சை கற்பூரத்தை வைப்பதனால செய்துக்கலாம். இல்லை வேறு முக்கியமான மங்கள பொருட்கள் மஞ்சள் கிழங்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் மஞ்சள் கிழங்கு வைக்கலாம். இப்படி இந்த ஐந்து முக்கியமான பொருட்களோடு நான் இப்போ சொன்ன கடைசி இரண்டு பொருட்கள் உங்களுடைய விருப்பம், வைக்கிறதுனால வைக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வீட்டில் அன்னபூர்ணி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த குறிப்பிட்ட தீபத்தை பார்த்த மாதிரி இதோடு என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து இந்த வருடம் நமக்கு கடன் இல்லாத வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன் வச்சுட்டு நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி ட்ரம் வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. சாதாரணமாக எல்லாருடைய வீட்லேயுமே அரிசி மூட்டையில் வச்சுருப்போம், இல்லைன்னா ட்ரம்மில் கொட்டி வச்சுருப்போம். அப்படி அந்த அரிசி ட்ரம்முக்குள்ளே நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பஞ்சம் அப்படிங்கிற நிலையை ஏற்படுத்தாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் இதை தை முதல் நாள் கண்டிப்பாக செய்துக்கோங்க. ஒரு ரெட் கலர் கிளாத் எடுத்துக்கோங்க, சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த வஸ்திரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருள் எல்லாமே சேர்த்து முடிச்ச மாதிரி தயார் பண்ணி வைக்கணும். நீங்கள் மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கொத்து கிடையாதுங்க, கிழங்கு வைத்து வழிபட்டீங்க அப்படின்னாக்கா அந்த கிழங்கை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏலக்காய் வைத்தீங்க பார்த்தீங்களா, அந்த ஏலக்காயிலையும் ஒன்று ரெண்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே பாசிப்பருப்பு நீங்கள் வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா, அதில் கொஞ்சத்தையும் பச்சரிசி கொஞ்சத்தையும் சேர்த்துட்டு இதில் ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெள்ளி சம்மந்தப்பட்ட நாணயம் இருக்குது அப்படின்னாக்கா அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இல்லைன்னா ஒரு வேளை வெள்ளி நாணயம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிவிட்டு அன்னபூர்ணி தாயாருடைய பாதத்தில் வைத்து வணங்கிட்டு அதை நம்ம அரிசி ட்ரமுக்கு அடியில் புதைச்சி வச்சிடணும். இப்படி நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக நமக்கு வருடம் முழுவதுமே செல்வ செழிப்பானது கூடிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தரித்திரம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கு ஏற்படாமல் இருக்கும். நமக்கு அரிசி தீர தீர அந்த அடியில் இருக்கக்கூடிய முடிச்சிருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும், இதை வந்து முதல் நாள் நம்ம செஞ்சுருவோம், அதுக்கப்புறம் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இந்த முடிச்சை என்ன பண்ணணுங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா. அந்த அரிசி ட்ரம்மில் இருக்கக்கூடிய அரிசி குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொன்னாக்க அந்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் புது அரிசி நிரப்புறதுக்கு முன்னாடி புது பொருட்களை வந்து அன்னபூர்ணி தாயாருடைய பாதத்தில் வைத்து வணங்கிட்டு இதே மாதிரி முடிச்ச ஒரு வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து நீங்கள் செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பௌர்ணமி நாள் பார்த்து கூட நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா புது அரிசி கொண்டு நிரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பழைய பொருள் எல்லாத்தையுமே பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஓடுற தண்ணியில் கொண்டு போய் விட்டுடலாம். அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இது எல்லாமே ஒரு முடிச்சு மாதிரி தானே இருக்குங்க. அந்த முடிச்சை அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையோ இல்லை வெள்ளி நாணயத்தையோ மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு இது கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்யணும். தொடர்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய முடிச்சுகளுக்கு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையோ இல்லை வெள்ளி நாணயத்தையோ நம்ம சாதாரணமாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதர பொருட்கள் எல்லாத்தையுமே நான் சொன்ன மாதிரி நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துல போடுறதுனால செய்துக்கோங்க. இது நீங்கள் இரண்டாவது செய்ய வேண்டியது. மூன்றாவது செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்க, நீங்கள் வைத்து வணங்கின அந்த வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை நீங்கள் முக்கால்வாசி அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பொங்கலில் சேர்த்துருங்க. மீதம் இருக்கக்கூடியதை நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இனிப்பு வகைகள் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் செய்யக்கூடிய இனிப்பு வகைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம இந்த முதல் நாள் செய்த அந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே தொடர்ந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும் பொழுது, நம்ம அரிசி மூட்டையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பச்சரிசி பாசிப்பருப்பு எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். வெல்லத்தையும் நம்ம தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் சரியாக அப்படியே பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நம்மளுடைய வீட்டில் என்றென்றைக்குமே செல்வம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மூன்றே முத்தான விஷயங்கள் தான். இதை நம்ம சமையலறையில் இந்த திங்கட்கிழமை மற்றும் சோமவார பஞ்சமி பூரட்டாதி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய அற்புத சேர்க்கை நாளின் பொழுது நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக வருடம் முழுவதுமே செல்வ செழிப்பானது இருக்கும். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த கடனும் தீர்வதற்குண்டான அருள் பிறக்கும். இந்த விஷயம் எல்லாமே வீட்டினுடைய மகாலட்சுமியை கருதப்படக்கூடிய பெண் செய்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேருக்கு இதில் ஒரு சில சந்தேகங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரங்களில் தீட்டு காலத்தில் எங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது கூட இதே முறையில் நீங்கள் பின்பற்றி செய்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தை முதல் நாள் பிறக்கக்கூடிய தை மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீட்டு சமையல் அறையில் எந்த மாதிரியான செயல்கள் அனைத்துமே செய்யணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாடம் தொட்டு புழங்கக்கூடிய அரிசி பாத்திரத்தில் எந்த ஒரு முடிச்சை நம்ம தயார் செய்து வைக்கணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.